Artificial intelligence, machine லேர்னிங்னு டெக்னாலஜி எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குங்க. அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி நம்மளும் அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டு வரோம். பட் ஆனால் உண்மையிலே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நான் யார். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் நான் நான்னு சொல்லிட்டே தான் இருக்கும் நம்ம மனசு. பட் அந்த நான்றது யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறதே இல்லை. ஆனால் நம்ம பகவத்தையா நான் அப்படின்றது யாருன்னு ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அப்படின்றது ஒரு பேர் மட்டுமா? நான்கிற இந்த உணர்வு எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. சரி, அப்படின்னா இந்த நான்னா என்ன? முதல்ல நம்ம அறிவு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பேர் வைக்குது. ஒருத்தர் அம்மானும், ஒருத்தர் அப்பானும், ஒருத்தரை நண்பன்னு கூப்பிடுறோம். மனுஷன், மிருகம், கடல், மலைன்னு இந்த உலகத்துல உள்ள எல்லாத்துக்கும் நம்ம அறிவு ஒரு பேர் கொடுத்துருக்கு. அப்பதான் நம்ம மூளைக்கு ஒன்றை ஒன்று பிரிச்சு பார்க்கவும் ஒப்பிட்டு பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் வசதியா இருக்கும்னு. இவ்வளவு பேருக்கும் பொருளுக்கும் பேர் கொடுத்த அதே அறிவு தனக்கும் ஒரு பேரை கொடுத்துருக்கு. அதுதான் நான் அப்படின்னு சொல்லிக்குது. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நமக்கு நாமளே கூட வண்ணம் பூசி தான் பார்க்குறோம். ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. மற்றவங்களுக்கு நாம நேரடியா வண்ணம் பூசினோம்னா, நமக்கு நாமே என்ன பண்றோம்னா மறைமுகமா வர்ணம் பூசிக்கிறோம். ஒருத்தரை நாம தாய் அல்லது தந்தை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரியாமையே அவங்களோட மகன் அல்லது மகளா நம்மளை பார்த்துக்கிறோம். அது போலதான் நம்ம மனைவியை பார்க்குற அதே நேரத்துல நம்மளை நாமளே அவளுக்கு கணவனா பார்த்துக்கிறோம். இப்படி ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு எதிர்த்தோற்றம் நமக்குள்ளேயே உருவாகுது. நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்ல பெரும்பாலும் இப்படிதான் தெரிஞ்சுக்கிறோம். நான் அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு பார்க்கறதுக்கு நமக்குள்ள எதுவுமே இல்லை. வேற ஏதோ ஒரு விஷயத்தோட நிழலா தான் அந்த நான் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இந்த உறவுகள் எதுவுமே இல்லைன்னா அப்போ தனிச்சு நிக்கிற அந்த நான் அப்படின்றது யாரு? உணர்வுகளுக்கும் அனுபவத்துக்கும் ஆதாரமா நான் அப்படின்னு யாருமே இல்லையா? ஆனாலும் நான் ஒருத்தர் நமக்குள்ள நிரந்தரமா இருக்கிறது மாதிரியும், அவர்தான் எல்லா சிந்தனையும் சிந்திக்கிற மாதிரியும், எல்லா உணர்வுகளையும் உணர்ந்து கொண்டு இருக்கிற மாதிரியும் நம்ம சும்மா நினைச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஸோ இப்போ நான் யார் அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் பார்ப்போமா? உண்மையிலே எண்ணம் மட்டும்தான் இருக்கு. எண்ணுபவன் அப்படின்ற நான் அங்க கிடையவே கிடையாது. உணர்வு மட்டும்தான் இருக்கு. அனுபவிப்பவன் அப்படின்ற நான் அங்க இல்லை. ஏன்னா நான் அப்படின்றது வெறும் கற்பனையே. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு அனுபவமும் தன்னோட நிழலை நான் அப்படின்னு உருவாக்கிக்கிட்டே இருக்கு. ஸோ நான்றது உண்மையிலே இல்லவே இல்லை. அது வெறும் எண்ணங்களும் உணர்வுகளும் சேரும்போது உருவாகும் ஒரு நிழல் தான் அப்படின்னு பார்த்தோம். நான் அப்படின்றது ஒரு கற்பனையா எப்படி இருக்க முடியும்? வெறும் நிழலா எப்படி இருக்க முடியும்? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, நம்ம எல்லாமே உணர்றோமே, அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான தீர்வு பார்க்கறதுக்கு நாம காலம், அதாவது டைம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த காலம் அப்படின்ற விஷயம் இந்த நான்கிற பிரம்மையில என்ன விளையாட்டை காட்டுது, இதை தெரிஞ்சுக்க நம்மளோட இணைந்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பகவத் ஐயாவோட டீச்சிங்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட அறிவின் எல்லைகளை விரிவாக்க லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த தேடலுக்கு தயாராக இருங்க. நன்றி.